வணக்கம் நண்பா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு Hontex H A eight eight one ஓகேங்களா, அந்த ஃபிஷ் ஃபைண்டரை எப்படி பயன்படுத்துறது. இப்போ நீங்கள் வந்து நார்மலாக இப்போ தான் ஃபஸ்ட்டு ஒரு ஃபிஷ் ஃபைண்டரே வாங்கியிருக்கீங்க. அந்த ஃபிஷ் ஃபைண்டர் எப்படி தெரியும்னே தெரியலை. அதாவது ஹோண்டெக்ஸ் வாங்கியிருக்கீங்க, அதில் வந்து எப்படி நான் எதை பார்க்குறது, எதில் எனக்கு வந்து மீன் காட்டும், எதில் வந்து என்னோடய பாகம் காட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாதவங்களுக்கு தான் இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம ஹோண்டெக்ஸை பற்றின ஒரு மேலோட்டமான ஒரு விளக்கம் வந்து ஆல்ரெடி ஒரு வீடியோவில் கொடுத்துட்டோம். இன்றைக்கி நீங்கள் இப்போ வந்து ஒரு ஹோண்டெக்ஸ் வாங்குறீங்கன்னா அதை எப்படி பயன்படுத்துறது. ஏன்னா ஒரு ஃபிஷ் ஃபைண்டர் வாங்கினா நம்ம வந்து ஒரு பெரிய லெவலில் செட்டிங்ஸ் பண்ணணும்னு தேவையில்லை. ஒரு இன்னைக்கு தான் நீங்கள் ஃபஸ்ட்டாக வாங்கியிருக்கீங்கன்னா நீங்கள் எல்லாமே செட் பண்ணால் தான் உங்களுக்கு காட்டும் அப்படின்னு சொல்கிற எந்த ஒரு அவசியமுமே இல்லை. நீங்கள் டிரான்ஸ்டியூசரை எடுத்து தண்ணியில் வச்சுட்டு கனெக்ட் பண்ணாவே உங்களுக்கு இருக்கிற டீட்டெயில் காட்டிடும். என்னென்னா செட்டிங்ஸ் பண்ணுனா ரொம்ப டீட்டெயிலாக தெளிவாக பார்க்கலாம், இல்லைன்னா உங்களுக்கு ஒரு மீடியமாக என்ன இருக்கோ காட்டும். அதனால் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக செட்டிங்ஸ் பண்ணால் தான் காட்டும், செட்டிங்ஸ் பண்ணலைன்னா காட்டவே செய்யாது அப்படின்னு சொல்கிறது எதுவுமே கிடையாது. ஓகேங்களா? மறுபடியும் சொல்லிக்கிறேன், செட்டிங்ஸ் பண்ணலைனாலுமே உங்களுக்கு தாராளமாக காட்டும், அதில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இப்போ நம்ம ஆன் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும், தெரியுதுங்களா? ஸோ ஸ்க்ரீன் வந்து இந்த மாதிரி வந்துடும். இந்த ஸ்க்ரீனில் தான் நமக்கு வந்து எல்லா ஒரு டீட்டெயிலுமே வரும். நான் ஜஸ்ட் ஒரு கலர் மட்டும் மாற்றிக்கிறேன் உங்களோட தெரியுறதுக்காக, ஓகேங்களா? நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா டிஃபால்ட்டாக கலராக எப்போதுமே இந்த ப்ளூ கலர் தான் இருக்கும். எல்லாருமே ப்ளூ கலர் தான் நார்மலாகவே யூஸ் பண்ணுவோம், ஓகேங்களா? ஸோ இங்கே என்னென்னா ரேஞ்சு காட்டி இப்போ பார்த்தீங்கன்னா ஜீரோ டு அறுபது வந்து நம்ம செட் பண்ணியிருக்கோம். ஜீரோ டு அறுபதுனா நீங்கள் போகிற கடல் பகுதி வெறும் அறுபது பாகத்துக்குள்ளே இருந்தால் நம்ம ஜீரோ டு அறுபது வைக்கணும். இல்லை நான் அவ்வளோ பாகமே போக மாட்டேன், ஒரு இருபது தான் போவேன்னா இந்த மாதிரி ரேஞ்சை வந்து நம்ம மைனஸ் பண்ணோம்னா ஜீரோ டு இருபதாயிரம். இப்படி நம்ம இருபது ஆகும்போது ரொம்ப டீட்டெயிலாக காட்டும், தெரியுதுங்களா? ஜீரோ அஞ்சு. இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒரு மீன் வந்து மூணு பாகத்தில் வருதுன்னா உங்களுக்கு கரெக்டாக இங்கே மூணு பாகத்தில் காட்டிடும். உங்களுக்குமே தெரிஞ்சிடும், ஓகே ஜீரோ டு அஞ்சுனா இதுதான் மூணு பாகம் அப்படின்னு சொல்கிறது தெரிஞ்சிடும். இல்லை ஒரு பதினஞ்சாவது பாகத்தில் வருதுன்னா டேரெக்டாக பதினஞ்சுலேயே காட்டிடும், ஓகேங்களா? இல்லை இப்போ வந்து எனக்கு வந்து ஒரு ஒம்போதில் வருதுன்னா பத்துக்கு மேலே காட்டிடும். இப்போ இருபது பாகம் உள்ளவங்களுக்கு இவ்வளோ டீட்டெயிலாக காட்டுதா? இல்லை நான் வந்து ஒரு இரநூறு பாகம் போகிறேன் அந்த மாதிரி ஆளுக்கு பாருங்களேன். இப்போ நான் இரநூறு கூட்டி காட்டுறேன். ஸோ இப்படி இரநூறு வைக்கும்போது ரொம்ப ஜீரோ டு ஐம்பதுன்னு காட்டும், ஐம்பது டு நூறுன்னு காட்டும், நூறு டு நூற்றம்பது இந்த மாதிரி காட்டும் போது இப்போ உங்களுக்கு வந்து ஒரு இருபத்தி ஏழாவது பாகத்தில் ஒரு மீன் வருது, தரப்பகுதி அடிக்குதுன்னா உங்களுக்கு இங்கே அடிக்கும், தெரியுதுங்களா? ஸோ அடிக்கும்போது நம்மளாவே கனெக்ட் பண்ணிக்கிறேன். ஏன்னா பாகம் கூட கூட உங்களுக்கு ஸ்க்ரீன் ஒரே ஸ்க்ரீன்லேயே காட்டணும்னு சொல்கிறதுனால அது வந்து சுருக்கி தான் காட்டும். அதை நீங்களே புரிஞ்சுக்கிறணும். ஒரு அறுபதாவது பாகம்னா அறுபது இங்கே இருக்கும் அப்படின்னு சொல்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிறணும். இப்போ வந்து ஜீரோ டு இரநூறுல வந்து மீன் போகிறத க சொல்லியாச்சு. அதே மாதிரியே உங்களுக்கு தரைப்பகுதி போகிறதுனாலும் சேம் அதே மாதிரியே கீழே வந்துடும். ஸோ தரைப்பகுதி இப்போ வந்து போகிறதுனா எதுக்கும் நான் வந்து சிமுலேட்டர் ஆன் பண்ணி காட்டுறேன். சிமுலேட்டர் ஆன் பண்ணால் ஆட்டோ மோடு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இதில் ஒர்க் ஆகுதா அப்படின்னு சொல்கிறத பார்ப்போம். ஸோ இப்போ நம்ம டெமோ மோடு போட்டிருக்கோம். ஸோ டெமோ மோடு போட்டுமே நமக்கு ஆ வந்துருச்சு பாருங்கள், தெரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு வரும். ஸோ இந்த மாதிரி இப்போ வருதுன்னா இந்த இடம் தான் உங்களுக்கு வந்து தரைப்பகுதி அப்படின்னு அர்த்தம், தெரியுதுங்களா? ஸோ இந்த தரைப்பகுதி வந்து எந்த பாகத்தில் போகுதுன்னா அதுக்குமே ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. நம்ம வந்து ஆப்ஷன்ஸ் எல்லாமே தனியாக தான் வந்து வீடியோ போட போகிறோம். அதனால் நீங்கள் வந்து அதில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது, தெரியுதுங்களா? இப்போ நான் சொன்ன மாதிரி பாருங்கள், ஜீரோ டு ஐம்பது. ஆனால் இந்த இடத்துல கோடு போகுது. அப்போ என்னென்னா இங்கே தான் முப்பத்தி ரெண்டாவது பாகம் இருக்குது. ஏன்னா இதுக்குள்ளான இருக்கும். ஐம்பதுக்கு மேலே இங்கே ஒரு நாற்பது வரலாம். ஸோ நாற்பதுக்கு மேலே இங்கன்னா முப்பத்தொம்போது முப்பத்தஞ்சு அந்த ரேஞ்ச் இருக்கும். அதனால் முப்பத்தி மூணு புள்ளி நாலுன்னு காட்டுது. இது என்னன்னா நம்ம போகும்போது என்ன பாகத்தில் இருக்கோ அந்த பாகம். நம்ம வந்து இப்போ போய்கிட்டு இருக்கோம் போட்டில், போட்டிலேருந்து தரைப்பகுதி முப்பத்தி நாலு பாகத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஸோ இந்த மாதிரி தான் ஃபிஷ் பெயிண்டில் நம்ம போகிற ஆழத்தை வந்து கண்டுபிடிக்கிறது, இந்த யூனிட் செட் பண்ணுறது, இதை எப்படி எடுத்து வைக்கிறது, அதை எப்படி மறைக்கிறது, இது எல்லாமே நம்ம தனித்தனியாக வீடியோ போட போகிறோம். ஒரு ஹோண்டெக்ஸ் வாங்கினா நீங்கள் எப்படி ஒரு ஃபிஷ் ஃபைண்டரை யூஸ் பண்ணணும், ஹோண்டெக்ஸே இல்லைனாலும் எந்த ஒரு ஃபிஷ் ஃபைண்டர்னாலும் எப்படி யூஸ் பண்ணணும், அது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது, எதில் மீன் காட்டுது, எதில் ஆழம் காட்டுது அப்படின்னு சொல்கிறது தான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, இதில் வர்ற பாகம் வந்து ரொம்ப பேர் கேட்குறீங்க மீனோட பாகமானு, கண்டிப்பாக கிடையாது. இது வந்து நம்மளோட தரைப்பகுதியோட பாகம் மட்டும்தான் காட்டும். மீனோட பாகத்தை நம்ம தான் கணிச்சுக்கிறோன்னா, அப்படி இல்லைன்னா அதுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அந்த ஆப்ஷன் வச்சோம்னா மீன் வந்து எங்கே வருது அப்படின்னு சொல்கிறது காட்டிடும். இப்போ ஜீரோ டு இரநூறு வச்சனால நமக்கு டீட்டெயிலாக இதான் முப்பத்தி நாலா முப்பத்தஞ்சாலும் உங்களுக்கு தெரியல. இப்போ நான் ரேஞ்சை கம்மி பண்ணி காட்டுறேன் பாருங்கள், அப்போ நமக்கு ரொம்ப டீட்டெயிலாக தெரிஞ்சிடும். இப்போ நான் வந்து ஒரு இருபத்தி அஞ்சில் வைக்க இருபத்தஞ்சில் வச்சுருக்கேன். ஸோ இருபத்தஞ்சில் வச்சாலும் இன்னும் பாகம் வந்து முப்பத்தி மூணு தான் அடிச்சுக்கிட்டு இருக்குது. அதனால் நம்ம அட்லீஸ்ட் நாற்பதுக்குள்ளே வைக்கிறோம். ஏன்னா முப்பத்தி மூணுன்னு சொல்கிறது நாற்பதுக்குள்ளே உள்ள நம்பர், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வர்றது தான் மீனோட டீட்டெயில். இது வந்து தரைப்பகுதி. ஸோ தரைப்பகுதி எங்கே தட்டுது பாருங்க, முப்பதுக்கும் நாற்பதுக்கும் இங்கே தட்டுறனால முப்பத்தொன்று முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு. ஸோ இந்த இடங்கள்ல முப்பத்தி நாலு வரும். அதை தான் பாகமாக வந்து கரெக்டாக காட்டிக்கிட்டு இருக்கு. இப்போ உங்களுக்கு மீன் வருதுன்னா மீன் சென்டரில் வரும். இது எல்லாமே மீன்கள்னு அர்த்தம், தெரியுதுங்களா? ஸோ இது எல்லாம் தரைப்பகுதி, இது எல்லாம் மீன்கள். உங்களுக்கு வந்து டிரான்ஸ்டியூசர் வைக்கும்போது இன்னும் டீட்டெயிலாக காட்டுது. ஜஸ்ட் நான் ஒரு டெமோ மோடில் நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும் எப்படி வந்து ஒரு ஃபிஷ் பெயிண்டரில் பாகம் எப்படி காட்டுது. உடனே பாருங்கள் கம்மியாயிட்டு முப்பதுக்கு மேலே போயிடுச்சு, இருபத்தி எட்டு அடிச்சிருச்சு. இங்கே தரைப்பகுதி வந்தனால இதில் ஒரு மேடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஸோ இருபத்தி எட்டு அடிச்சிருச்சு, முப்பது நமக்கு வரவே இல்லை. ஏன்னா அதுக்கு மேலே இதுக்கு முன்னாடி முப்பது காட்டிக்கிட்டு இருந்துச்சு. இன்கேஸ் மறுபடியுமே இந்த தரைப்பகுதி இறங்குச்சுன்னா உங்களுக்கு உடனே வந்து காட்டிடும், ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து பாகம் காட்டும், எவ்வளோ பாகத்தில் போய்கிட்டு இருக்கோம்னு. இங்கே வந்து நம்ம பேட்டரியோட வோல்டேஜ் காட்டும். இது வந்து டெம்பரேச்சர், நம்ம கடலோட டெம்பரேச்சரை காட்டும். உங்களோட டிரான்ஸ்டியூசரை பொறுத்து உங்களோட டெம்பரேச்சர் காட்டும். இங்கே நம்ம எவ்வளோ பாகத்தில் போகிறோம், எங்கே மீன் வருது அப்படின்னு சொல்கிற எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கலாம். இது மீன்கள் கூட்டம் இந்த மாதிரி தான் காட்டும். ஸோ இந்த மீன்கள் கூட்டம் போகுதுன்னா இந்த மீன்கள் கூட்டம் எங்கே போகுதுன்னா ஒரு இருபத்தஞ்சு இருபத்தி எட்டு இருபத்தொம்போதாவது பாகத்தில் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறத அர்த்தம். அது மாதிரி நீங்கள் டிரான்ஸ்டியூசரை மாட்டிட்டீங்க, ஃபிஷ் ஃபைண்டரும் கனெக்ட் பண்ணியிருக்குன்னா இந்த டெமோ மோடை அடிக்கக்கூடாது. இந்த டெமோ மோடை அடிச்சிச்சுன்னா என்ன அர்த்தம்னா இது வந்து கம்பெனிலேருந்து வரும்போது ஒருத்தவங்களுக்கு காட்டுறதுக்காக உள்ளது, தெரியுதுங்களா? ஸோ அப்படி காட்டுறதுக்காக உள்ளதில் இந்த டெமோ மோடு உங்களுக்கு அடிக்கக்கூடாது. டெமோ மோடு அடிச்சிச்சுன்னா உங்களோட ஒரிஜினலாக காட்டாது, அதாவது போட்டி கீழே என்ன இருக்கோ அதை காட்டாது, அதுவாக ஒன்று காட்டிக்கிட்டு இருக்கும். இது ஃபுல் அண்ட் ஃபுல் தப்பு. இந்த மாதிரி சொல்லி கொடுக்குறவங்களுக்காக உள்ளதான் டெமோ மோடு. இல்லை ஒரு கம்பெனியில் வச்சு வர்றவங்களுக்கு டெமோ காட்டுறதுக்காக இந்த டெமோ மோடு. இந்த டெமோ மோடு எப்போதுமே ஆஃபில் தான் இருக்கணும் நீங்கள் கம்பெனிக்கு, அதாவது கடலுக்கு போய் யூஸ் பண்ணும்போது, ஓகேங்களா? கம்பெனியில் இருக்கிறவங்க மட்டும் தான் டெமோ மோடு யூஸ் பண்ணுவாங்க. இதை ஆஃப் பண்ணிவிட்டு வெளியில் வந்தோம்னா ஆஃப் ஆயிரும். இப்போ டெமோ மோடு எல்லாமே ஆஃப் ஆயிரும், எதுவுமே காட்டாது, ஓகேங்களா? சிமுலேட்டரை வந்து நம்ம ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ ஆஃப் பண்ணோமே அது கட் ஆயிரும் பாருங்கள். இதோட கட் ஆகிட்டு பார்க்க எதுவுமே வராது. ஏன்னா நம்ம டெமோ வந்து ஆஃப் பண்ணிட்டோம். இப்போது ஒரு ஃபிஷ் ஃபைண்டர் வாங்கினோம்னா நம்ம வந்து அட் சொல்லியாச்சு எப்படி ரேஞ்சு, அதுக்கப்புறம் எங்கெங்கே காட்டணும், இதில் நான் எந்த செட்டிங்ஸுமே பண்ணலை, ஓகேங்களா? இதுதான் வந்து நம்மளோட முக்கியமான தெரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயம். ஒரு ஃபிஷ் ஃபைண்டர் வாங்கணும்னா அது எப்படி காட்டுது, என்னத்தை வச்சு எங்கே வந்து பாகத்தை காட்டுது, எங்கே தரைப்பகுதி காட்டுது அப்படின்னு சொல்கிறது. இது என்னென்னா இது வந்து ஒரு மேடு, இது வந்து பள்ளம், இது மீன்கள், அந்த மீன்கள் போகிறத காட்டும். அதுக்கப்புறம் அந்த மீன்கள் எத்தனை இன்ச்சு அது எல்லாமே காட்டும். அது எல்லாமே நம்ம செப்பரேட்டாக ஒரு வீடியோ கொடுக்கலாம். இங்கே நம்ம கடலோட ஆழம் நம்ம முடிஞ்ச அளவு உங்களுக்கு புரிகிற மாதிரி ரொம்ப ஈஸியாக தான் நான் சொல்லி கொடுத்துருக்கேன், ஓகேங்களா? ஸோ இது வந்து நீங்கள் ஹோண்டெக்ஸ்க்கு மட்டும் யூஸ் பண்ணலாமா அப்படிலாம் கிடையாது. நீங்கள் ஒரு புர்னோ எடுத்தாலும் சரி, கார்மின் எடுத்தாலும் சரி, லாரன்ஸ் எடுத்தாலும் எல்லாத்துக்குமே ஃபிஷ் ஃபைண்டர்னா இவ்வளோ தான். எந்த ஒரு ஃபிஷ் ஃபைண்டர் வாங்கினாலும் நீங்கள் பெரிய லெவலில் செட்டிங்ஸ் பண்ணணும்னு தேவையே இல்லை. நீங்கள் வந்து யூனிட் செட்டிங்ஸை மட்டும் பண்ணிக்கிறங்க. அதுக்கப்புறம் நீங்கள் டேரெக்டாக அந்த டிரான்ஸ்டியூசர் எடுத்து தரை கடலில் வச்சுட்டாவே உங்களுக்கு தாராளமாக காட்டிடும், ஓகேங்களா? ஸோ இப்போ எப்படி ஒரு ஃபிஷ் ஃபைண்டரை வந்து ஃபங்க்ஷன் ஆகுது, எதில் மீன் காட்டுது, எதில் ஆழம் காட்டுது, எங்கே பாகம் காட்டுது அப்படின்னு ரொம்ப துல்லியமாக தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிவிட்டு உங்களை மாதிரி யாராவது ஒரு மீனவர் வந்து ஃபிஷ் ஃபைண்டர் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுன்னு எனக்கு தெரியலை, எப்படி அது இயங்குதுன்னுமே தெரியல, அதை நான் தெரிஞ்சுக்கிறணும்னு ஆசைப்பட்றேன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. ஷேர் பண்ணி விட்டிங்கன்னா அவங்களுமே எப்படி இது யூஸ் ஆகுதுன்னு சொல்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவங்களும் ஃபிஷ் ஃபைண்டர் யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு ஃபிஷ் ஃபைண்டர் வாங்குறதுல சந்தேகம் இருந்துச்சுன்னா தாராளமாக நம்மளோட மீனவ நாலேஜ் டீமை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம ஹெல்ப் பண்ணி உங்களுக்கு பெஸ்ட்டானதாக வந்து செலக்ட் பண்ணி கொடுப்போம். அது உங்களோட தொழிலுக்கு சிறந்ததாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ இதுவரையும் இந்த வீடியோ பார்த்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நம்ம நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.